பெயர் சொல்ல விரும்பாத திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு பெண்ணின் வாழ்க்கை பதிவுதான் இது. திருநெல்வேலியில் என்ஜினியரிங் காலேஜ் படிக்கும்போது என்னுடன் பயின்ற கிஷோர் என்பவரை காதலித்தேன். எங்கள் காதலை இருவர் வீட்டிலும் தெரியப்படுத்தினோம். எதிர்ப்பு தெரிவித்தார்கள். காரணம், கிஷோரிடம் சரியான வேலை இல்லை. பல மாதங்கள் சென்னையில் வேலை தேடி ஒரு கம்பெனியில் வேலை கிடைத்தது. அதுவும் சரியான வருமானம் இல்லை. எங்களை ஏற்றுக்கொள்ள இருவர் வீட்டிலும் சம்மதம் இல்லை. ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டோம். குடும்பத்தை சரிவர நடத்த முடியவில்லை. திடீரென ஒரு நாள் வெளிநாடு செல்லப் போவதாக தெரிவித்தான் எனது கணவன். உனக்கு யாரை தெரியும், எப்படி போவாய் என கேட்டதற்கு அதெல்லாம் ஏற்பாடுகள் செய்துவிட்டேன் என கூறினான். இன்னும் 2 மாதத்தில் போக வேண்டும் என கூறினான். என்ன சொல்லுவதென்று தெரியவில்லை. அதற்குள் எனக்குள் ஓர் உயிர் கரு உருவாகியது. ஒரு நாள் வெளிநாடு சென்றான். எனக்கு குழந்தை பிறந்தது. அழகான ஒரு ஆண் குழந்தை. என்னையும் பார்க்க வரவில்லை, என் குழந்தையையும் பார்க்க வரவில்லை. 2 வருடம் கழித்து ஒரு நாள் வந்தான், கை நிறைய பணத்தோடு. இந்த பணம் போதும், இனிமேல் இங்கேயே ஏதாவது வேலை செய்து கொள்ளலாம் என்றேன். இல்லை, இந்த பணத்தை வைத்து நாம் நம்ம ஊரில் இடம் வாங்கப் போகிறோம் என்றான். ஏற்கனவே நண்பனிடம் பேசி அனைத்து ஏற்பாடும் தயார் செய்து விட்டதாக கூறினான். என்னால் மறுவார்த்தை பேச முடியவில்லை. ஒரு மாதம் கழித்து மீண்டும் வெளிநாடு சென்று விட்டான். என் அன்பு கணவா, நினைத்து பார்க்க முடியாத தூரத்திற்கு நீ சென்று விட்டாய். என் காதலை உன் நினைவுடனே நான் செலவிடுகிறேன். என் காதலை உன் நினைவுடனே நான் செலவிடுகிறேன். என் அருகில் நீ இல்லாமல், என் மகன் அருகில் நீ இல்லாமல் என்ன வாழ்க்கை இது? என் அருகில் நீ இல்லாமல், என் மகன் அருகில் நீ இல்லாமல் என்ன வாழ்க்கை இது? பிறந்த குழந்தைக்கு 1 வயது ஆன பின்னும் அப்பாவை பார்வென்று அறிமுகம் செய்யும் அவலம் உனக்கேன்? பிறந்த குழந்தைக்கு 1 வயது ஆன பின்னும் அப்பாவை பாரென்று அறிமுகம் செய்யும் அவலம் உனக்கேன்? வந்துவிடு, எங்களோடு இருந்துவிடு. உறக்கமில்லாமல், தூக்கமில்லாமல், நிம்மதியும் இல்லாமல் பணம் பணம் என்று பாலைவன பூமியில் பிணமாக அலைகிறாய் நீ. உன்னை நித்தம் நித்தம் எண்ணிக்கொண்டே வாழ்கிறேன். நாம் சேரப்போகும் நாட்களை எண்ணி.
உன்னை நித்தம் நித்தம் எண்ணிக்கொண்டே வாழ்கிறேன். நாம் சேரப்போகும் நாட்களை எண்ணி ஒவ்வொரு முறை தொலைபேசியில் பேசும்போதும் என்ன வேண்டுமென்று என்னிடம் நீ கேட்கிறாய். எனக்கு நீதான் வேண்டும். உன்னை தவிர எனக்கு வேறொன்றும் தேவையில்லை. சீக்கிரம் வா. என்னையும் நம் அன்பு மகனையும் உன் மார்பில் சாய்த்து கட்டி அணைத்து முத்தமிட்டு எங்களோடு இரு. என் சோகத்தின் போது எனது கண்ணில் கண்ணீர் வருவது நின்றுவிட்டது. உன்னை பார்த்த பின்புதான் எனது கண்ணில் கண்ணீரும் வரும். அன்பு கணவா வா. திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு பெண் தனது கணவனின் பிரிவை நினைத்து எழுதிய வாழ்க்கை பதிவுதான் இது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.